கடந்த காலத்தில் இந்த போதை வஸ்து வியாபாரிகளோடு அல்லது போதை வஸ்து முதலாளிகளோடு அல்லது போதை வஸ்து முக்கியஸ்தர்களோடு அரசியல்வாதிகள் பின்னி பிணைந்திருந்து அவர்களை பாதுகாத்திருக்கின்றனர். எனக்கு தெரியும், ஒரு தடவை கூறப்பட்டது, நீர்கொழும்பில் ஒரு முக்கியமான அரசியல் சக்தியிடம் இந்த போதை வஸ்து சம்பந்தமாக கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி சுற்றி வளைப்பு செய்த போது அக்கால ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் உலங்கு வானூர்தியில் சென்று அந்த அரசியல்வாதியை காப்பாற்றியதாக கூட அக்காலத்தில் கதையடிபட்டது. எனவே இந்த போதை வஸ்து வியாபாரம் என்பது தனிய பாதாள லோக கோஷ்டிக்கு மாத்திரம் சொந்தமாக இல்லாமல் பளிச்சிடும் வெள்ளைகளோடு பளிச்சிடும் சிரிப்புகளோடு மக்களை ஏமாற்றி திரிகின்ற நாட்டின் தலைமைகளாக இருந்தவர்கள், முக்கிய அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை சில இணையதளங்களை பார்க்கின்ற போது சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த கால ஜனாதிபதி, அவருடைய மகன் போன்றவர்களும் இதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். கம்பஹா மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக இருக்கின்றவரும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வந்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை மக்கள் முன்னிலையில் பகிரங்கமாக வெட்ட வெளிச்சமாக கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இந்த நாட்டை நாட்டின் தலைவர்களாக, நாட்டின் காவல் சக்திகளாக அல்லது நாட்டை காக்கின்ற தேசபக்தர்களாக காட்டிக்கொள்ளுகின்ற இந்த முகமூடிகளை கிழித்தறிந்து நாட்டை நாசகார வேலைகளுக்கு கொண்டு இயக்குகின்ற பிரமுகர்கள், பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் சக்திகள், காவல் சக்திகள் எவை என்பதை மக்களுக்கு புடம் போட்டு காட்ட முடியும்.